Dear friends, back to our channel life is journey Y2K. இப்போ நம்ம மணாலிலேருந்து கிளம்பிட்டோம். ஸோ மணாலியில் வந்து முதல் வர டோல், இமாச்சல் பிரதேஷில் நம்ம பார்க்குற முதல் டோல் இதுதான். பக்கத்துலேயே அடுத்த ஒரு டோல் இருக்குது. அது எதுக்குன்னு அந்த ரெண்டு டோல் வச்சுருக்காங்கன்னு தெரியல. பட் ஆனால் ரெண்டுமே பக்கத்தில் பக்கத்தில் தான் இருக்குது. அது சர்வீஸ்க்கா இல்லையாங்கிறத சரியாக தெரியலன்னா வண்டி நின்றுட்டு இருந்தது. ஃபஸ்ட்டு டோலை வந்து இமாச்சல் பிரதேஷில் ஃபஸ்ட்டு டோலை நம்ம கிராஸ் பண்ணிட்டோம். இப்போ பார்த்திங்கன்னா மணாலி போக போகிறோம். நேற்றெல்லாமே இங்கே ஃபுல் ஹெவி ரெயினாக இருந்தது. இன்றைக்கி தான் கொஞ்சம் மழை இல்லாமல் இருக்குன்றதால சரி அப்படியே மணாலி இதுக்கு நம்ம எங்கே போகிறோன்னா சிம்லா போயிட்டு சும்மா ஒரு விசிட், ஒரு நகர்வலம் மட்டும் வரலான்னு ஒரு ஐடியா. இவ்வளோ தூரம் வந்தாச்சு, பக்கத்தில் சிம்லாவும் அதையும் பார்த்துட்டு போயிடுவோமே, அட்லீஸ்ட் அங்கே ஸ்டே பண்ணலாலும் பரவாயில்ல, முதல்ல பார்த்துட்டு மட்டும் போயிடுவோம். நம்ம சிம்லாவுக்கு பார்த்திங்கன்னா என்ன ஃபேமஸ் இருக்குன்னு தெரில. பட் அந்த கொடைக்கானல் ஊட்டி மாதிரி இருக்குன்னு நினைக்கிறேன். இங்கே வெறும் பனியாக பார்த்துட்டு பச்சை பசேல்னு ஒரு டூரிஸ்ட்டு ஸ்பாட்டை பார்க்கணுன்னு ரொம்ப ஆசைப்பட்டோம் எல்லோரும். மணாலி தான் பார்க்கலாம் பார்த்தா மணாலியை வந்து ஃபுல்லாக மழை, ஒன்றுமே பார்க்கவே முடியல. சரி மணாலி அவுட்டில் தான் நாங்கள் ரூம் போட்டிருந்தோம் நேற்றுக்கு. பட் அந்த ரூமும் ஓகே தான் எங்களுக்கு. பேக் எல்லாமே நிறைய திங்ஸ்லாம் நனைஞ்சிருச்சு எல்லாமே. பேக் நனையில, மற்ற திங்ஸ்லாம் நனைஞ்சது. ஷூ நனைஞ்சிருச்சு. அப்புறம் பார்த்தீங்கன்னா ஹெல்மெட் ஃபுல்லாகவே நனைஞ்சு போயிடுச்சு. அப்புறம் க்ளவுஸ், நம்ம க்ளவுஸ் தான் உங்களுக்கு தெரியும், வின்டர் க்ளவுஸ் கிடையாது, அதுவும் நனைஞ்சிருச்சு. அதனால் வெறும் உல்லன் க்ளவுஸ் மட்டும் தான் போட்டு நான் ட்ரைவ் பண்ணிகிட்ருக்கேன். கையெல்லாம் அப்படியே சில்லு சில்லு சில்லுன்னு தான் இருக்குது. கிளைமேட் இங்கே நல்ல வெயில் இருந்தாலும் இப்போ வந்து சில்னஸ் பயங்கரமாக இருக்குது. லடாக்கில் எப்படி ஃபீல் ஆச்சோ அதே ஃபீலிங் இங்கே இருக்குது. இதுவும் நல்ல ஊராக தான் இருக்குது. ஆக்சுவலாக மணாலி கூட நல்ல ஒரு டூரிஸ்ட் ஸ்பாட் தான். இங்கேயும் நல்ல இந்த வின்டர் டைம்லலாம் வந்தோன்னா வேறு லெவலில் இருக்கும். சீசன் வந்தோன்னா நல்ல ஒரு என்ஜாய் பண்ணுறதுக்கான டைம் இதில் வந்தோன்னா அருமையாக என்ஜாய் பண்ணிட்டு போகலாம். ஸோ நிறைய பேர் பார்த்திங்கன்னா கப்புள்ஸ்லாம் பார்த்திங்கன்னா ஹனிமூன் பேக்கேஜ் சொல்லிட்டு மணாலிக்கு தான் வருவாங்க. குலு மணாலி ரெண்டு இடம் இருக்குது. ரெண்டுமே வந்து மணாலிக்குள்ளே தான் இருக்குது. இதெல்லாமே இமாச்சல் பிரதேஷில் தான் இருக்குது. இமாச்சல பிரதேஷோட தலைநகர் தான் வந்து சிம்லா. இப்போது சிம்லா தான் நம்ம போயிட்டுருக்கோம். சிம்லாவில் போயிட்டு சிம்லா ஆப்பிள் பார்க்கலாம், அப்புறம் என்னென்ன பார்க்கலாம்னு தெரியாது. பட் அங்கே போகலான்னு ஒரு பிளான், அவ்வளோதான். எங்கெல்லாம் மைண்ட் செட் எங்கே நம்மளுக்கு போகணும்னு தோணுதோ அங்கெல்லாம் போகிறோங்க. யாதும் ஊரே யாவரும் கேளேர். எங்கே போகணுன்னு தோணுதோ அது பாட்டிக்கு போயிட்டே இருக்கும், அவ்வளோதான். அங்கே இங்கெல்லாம் பிளானே போடாமல் போயிட்டுருக்கோம். இது ஒரு அன்பிளான்டு. இதில் எங்களுக்கு என்ன கொஞ்சம் சுத்த போகிறோம், அவ்வளோதான். அதனால் மைலேஜ் கொஞ்சம் அடி வாங்க போகுது. ஓகே, அதுவும் ஹீல்ஸ் தான். எல்லோரும் ஓகே சொல்லிட்டோம். சரி ரெண்டு பேரும் ஓகேன்ட்டாங்க, நம்மளும் ஓகே தான், அவ்வளோதான்.
மணாலிக்கு ஒரு பாய் சொல்லிடுவோம். ஃபுல்லாகவே மணாலி நல்ல ரோடு செம்ம க்ளீனாக இருக்குங்க, பர்ஃபெக்டாக போட்டு வச்சுருக்கானுங்க. லடாக்கில் வந்து அது ஒன்றும் பண்ண முடியாது, ரோடு அப்படி தான் இருக்கும், அதை அவ்வளோதான் போட முடியும். ப்ரோக்கு ரொம்ப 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 thanks. எங்களுக்கு ஒரு டிஃப்ரெண்ட் எக்ஸ்பீரியன்ஸை கொடுத்த ப்ரோ இங்கே தான் நிற்கிது. ஏன்னா ஆஃப் ரோட்டில் வந்து எங்களோட எக்ஸ்பீரியன்ஸை நாங்கள் வந்து இம்ப்ரூவ்மெண்ட் பண்ணதே இந்த லடாக்கில் தான். இதுக்கு முன்னாடி எந்த ஆஃப் ரோட்லேயும் நாங்கள் ட்ராவல் பண்ணதே கிடையாது. ஃபஸ்ட் டைம் லடாக் வந்திருக்கோம். லடாக்கில் வந்து நிறைய எக்ஸ்பீரியன்ஸ் நாங்கள் வளர்த்துக்கிட்டோம். எங்கே வந்து எந்த ஸ்பீடில் போகணும், ஆஃப் ரோட்னா என்ன பண்ணணுங்கிறத. அப்புறம் நம்ம ராயல் என்ஃபீல்டு மீட்டியார் 350 ஒரு ரிவ்யூ சொல்ல போனால் வண்டி வந்து நல்லா இருக்குங்க, ரொம்ப நல்லாயிருக்கு. லக்கேஜ் இல்லாமல் போனோம்னு வச்சுக்கோங்களேன், அந்த டார்க் ரொம்ப நல்லாயிருக்கு. லக்கேஜோட சில ஹீல்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா இந்த உமிங்லா பாஸ் போகும்போது லக்கேஜ் இல்லை, ஆனால் 2 பேர் போனால் டார்க் சுத்தமாக இழு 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 இழுன்னு இழுக்கவே இல்லை. வண்டி ரொம்ப கஷ்டப்பட்டு ஏறுது. அது என்ன காரணம் தான் தெரியல. அதே மாதிரி ஹில்ஸ் ஏறும்போது வண்டியோட வைப்ரேஷன் வேறு மாதிரி ஆயிடுது. நல்லா இன்ஜின் வைப்ரேஷன் நல்லா வருது, டர்ன்னு ஒரு மாதிரி அரைக்கிற மாதிரி சத்தம் கேட்குது. என்ன தான் நம்ம கீரை மாற்றி போனாலும் அந்த இது அப்படியே தான் இருக்குது. உள்ளே பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட டனலுங்க இதுலேயும். இது வந்து நம்ம அட்டல் டனல், அப்புறம் இந்த டனல் வரும். 2 டனல் கிராஸ் பண்ணியாச்சு. இது ரெண்டாவது டனல். இது பார்த்திங்கன்னா பழைய காலத்து குகை மாதிரி இருக்குது. பழைய காலத்து குகையெல்லாம் போனால் உள்ளே ஒரு ஃபினிஷிங் இல்லாமல் மேலே அப்படியே அந்த இது கருங்கல் இதெல்லாம் தெரியும் பார்த்திங்களா, அது மாதிரி இருக்குது. இது ஒரு த்ரில்லிங்காகவும் இருக்குது, நல்லா இருக்குது. இருட்டாக இருக்குது, லைட்டிங் கொஞ்சம் டிம்மாக இருக்குது. பட் ஆனால் ஓகே தான், ஃபைன். டனலுக்குள்ளேயே நம்ம ட்ராவல் பண்ணிகிட்டே இருக்கோம். கிட்டத்தட்ட நம்ம ஸ்ரீநகர் இதுலேருந்து ராஜஸ்தான்லேருந்து இது வரைக்குமே ஒரு 10 டனலுக்கு மேலே கிராஸ் பண்ணியிருப்போம்னு நினைக்கிறேன். நான் அந்த வீடியோவில் ஒரு வீடியோவில் போட்டிருந்தேன், ஸ்ரீநகர் வீடியோவில் போட்டிருந்தேன், எத்தனை டனல் நம்ம போயிருக்கோம்னு சொல்லிட்டு சொன்னால் உங்களுக்கு ஒரு 50 ருபீஸ் வந்து ஜிபே பண்ணுறேன்னு சொல்லியிருந்தேன். பட் ஆனால் அது யாரும் ரெஸ்பான்ஸே பண்ணலை. It's okay, அதை நான் வந்து இதுவாக எடுத்துக்கல, ஹாப்பியாக தான் எடுத்துக்கிறேன். நீங்கள் அதை ரெஸ்பான்ஸ் பண்ணியிருந்தீங்கன்னா இன்னும் கொஞ்சம் சந்தோஷமாக இருந்திருக்கும். It's okay, பரவாயில்ல, அவ்வளோதான் நம்ம வீடியோவோட இம்ப்ரூவ்மெண்ட் அவ்வளோதான் இருக்குது. சரி, வியூவர்ஸ் யாரும் சரியாக பார்க்கல. நல்ல சேனல் வியூவர்ஸ் தான் நீங்கள் பார்ப்பீங்க. நம்மள மாதிரி ஒரு பேசிக் உண்மை என்னமோ அதை நேச்சுரலாக நம்ம சொல்கிறோம். அதை வந்து நிறைய பேருக்கு பிடிக்கிறதில்ல. அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி எடுக்கணும்னு நானும் முயற்சி பண்ணுறேன். பட் ஆனால் நம்மளோட ட்ரூ ரா ஃபுட்டேஜ் என்னமோ அதுதான் நம்ம கொடுக்க போகிறோம். அது எக்ஸ்ட்ராடினரியாக எதுவும் அதில் ஏற்றி இறக்கி பண்ணுறதுக்கு இல்லை. ஸோ இது ஒரு நல்ல பெரிய டனல் தாங்க, நல்லா இருக்குங்க, சூப்பராக இருக்குது, அருமையாக இருக்குது. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா ஒரு நதியெல்லாம் ஓடிட்டுருக்கு, பெரிய பள்ளத்தாக்கு, சின்னதாக ஒரு ஆஃப் ரோடு, குட்டி ஆஃப் ரோடு. அது எங்கே போனாலும் அது வரதான் செய்யும் நம்மளுக்கு. நம்மளுக்கும் ஆஃப் ரோடுக்கும் ஒரு இணை பிரியாத நெருக்கம் வந்துடுச்சு.
ம்.
எங்கே போனாலும் இந்த ஆஃப் ரோட்லேயே ஓட்டிகிட்டே இருக்கணுன்ற நெருக்கம் வந்துடுச்சு.
இதெல்லாம் வந்து ஆஃப் ரோடே கிடையாது நேற்று வரைக்கும்.
அப்புறம் ராயல் என்ஃபீல்டு மீட்டியா 350 சொல்ல போனால் நல்ல ஒரு க்ரூஷர் பைக்குன்னு சொல்லலாம்.
இதெல்லாம் ரோடு பக்காவாக இருக்குன்னு சொல்லலாங்க நேற்று போனதுக்கு.
நான் ஸ்டாப் ட்ரைவ் பண்ணலாம், ஒரு கொஞ்சம் கூட பேக் பெயின் அந்த இதெல்லாம் எதுவுமே கிடையாது, செமையாக இருக்குது.
சூப்பர் ரோடுங்க இதெல்லாம். ஐயோ அப்பா, நேற்று போன பயமாக
அப்புறம் ஃபால்ட்டுன்னு பார்த்தீங்கன்னா ஒன்றுமே கிடையாது. ஒரே ஒரு ஃபால்ட்டு நம்ம வண்டிக்கு என்ன ஆச்சுன்னா அந்த இண்டிகேட்டர் பல்பு ஃபியூஸ் போனது தான். அது வந்து நான் வந்து எல்இடி போட்டேன். வண்டியில் இருக்க நார்மல் பல்பே இருந்திருந்தால் நல்லா இருந்திருக்கும். திரும்ப ஒரு குட்டி off road. Okay, off ரோடை நம்ம மறக்கக்கூடாதுன்றதுக்காக அப்பப்போ ஆஃப் ரோடு வருது போல் இருக்கு.
ம்.
ஒரே சேறு, ஆனால் அடிச்சிட்டானுங்க, மேலாம் சேறு அடிச்சிருச்சு, கார்லேருந்து அடித்து ஃபுல்லாக சேறு அடிச்சிருச்சு. ரைடிங் பேண்ட்டு ஜாக்கெட் மேலாம் சேறு தான். இது ஆக்சுவலாக சிமெண்ட்டுங்க, அது சிமெண்ட் கிடையாது, சிமெண்ட்டோட வேஸ்ட்டு அந்த இது சொல்லுவாங்களே, இதெல்லாம் போட்டாங்கன்னா அப்படியே இந்த இது வேஸ்ட்டாக கீழே சுட்டி ஓடும்ல, அந்த மாதிரி இது. அதெல்லாம் ஒன்றும் பரவாயில்ல. இங்கே ஒரு மேலே ஒரு ஃப்ளைஓவர் போட்டிருக்காங்க, வேறு லெவலில் இருக்குங்க, சூப்பராக போட்டிருக்காங்க. மேலே ஃப்ளைஓவர், கீழே பிரிட்ஜு, அதுக்கு கீழே தண்ணி ஓடுது பார்த்தீங்களா, சைடில் தண்ணி ஓடுது பாருங்கள். அந்த பக்கம் பார்த்தீங்கன்னா டனல், பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா டனல் இருக்குது. அந்த பக்கம் ஒரு ரூட் வழியில் வந்து வேறு வண்டியெலாம் வந்துட்டு இருக்கும் போயிட்டுருக்கும் போல இருக்குது. இப்போ இங்கேருந்து பார்த்தீங்கன்னா தெரியும் பாருங்கள். ஸோ நம்ம டனலோட இதுவே பயங்கரமாக இருக்குது. அடுத்த டனல் வந்து சொல்லி வாய முடியல, அதுக்குள்ளே அடுத்த டனல். இது வந்து மூணாவது டனலுங்க. நம்ம மணாலிலேருந்து வர்றது முதல்ல அட்டல் டனல், அதுக்கப்புறம் டனல் பார்த்தோம், அதுக்கப்புறம் இந்த டனல் பார்க்குறோம். இதுவும் அட்டல் டனலுக்கு ஈக்குவலாக தாங்க இருக்குது. சூப்பராக இருக்குது, செமையாக போட்டு வச்சுருக்காங்க. ஸோ டனலோ டனல், அங்கே எப்படி ரோடு ஃபுல்லாக பனியோ பனி, இங்கே ரோடு ஃபுல்லாக டனலோ டனல். இந்த இயற்கை தாங்க நம்மளுக்கு இது மாதிரி அதை இது பண்ணி டிஸ்டர்ப் பண்ணி பண்ணுறது எனக்கு கொஞ்சம் கூட பிடிக்கவே இல்லை. உங்களுக்கு பிடிச்சிருக்கா பிடிக்கலையாங்கிறத நீங்கள் கமெண்ட்ஸ் போடுங்க. என்னோடய இது கோரிக்கை, சாரி என்னோடய நான் சொல்கிறது கரெக்டாக தப்பாங்கிறத மட்டும் சொல்லுங்கள். சப்போர்ட் பண்ணிங்கன்னா ஒரு தம்ஸ் அப் போடுங்க, லைக் போட்டு விடுங்க. அடுத்த டனல், இது வந்து நாலாவது டனலுங்க. எத்தனை டனல் வந்துகிட்டே இருக்கு பாருங்களேன் இந்த இதுலேருந்து மணாலிலேருந்து சிம்லா போகிறதுக்குள்ளே. ஸோ சண்டிகரும் போகலாம், இப்படியே சண்டிகர் டெல்லி எல்லாமே இந்த ரூட்டு தான். அங்கேருந்து உங்களுக்கு இந்த சண்டிகர் தாண்டி சண்டிகர் முன்னாடி எங்கேருந்தோ ரூட் மாறும் இதுக்கு போகிறதுக்கு, எங்கன்னா சிம்லா போகிறதுக்கு. சிம்லாவில் போயிட்டு ஒரு நாள் ஸ்டேவா இல்லைனா அப்படியே சும்மா ஒரு நகர்வலம் சுற்றி பார்த்துட்டு வர போகிறோமாங்கிறது தெரியல. டைமிங் பொறுத்து, என்ன டைமிங் போகிறோம், ரோடு கண்டிஷன் என்னங்கிறத பார்த்துட்டு தான் நம்ம அங்கே டிசைட் பண்ண முடியும். அங்கே கிளைமேட் நல்லா இருக்கணும், ரெண்டாவது மழை இல்லாமல் இருக்கணும், வெதர் நல்லா இருக்கணும். இதெல்லாம் இருந்தால் தான் நம்மளுக்கு அதுவும் ஒர்க் அவுட் ஆகும். சரி, கடவுள் விட்ட வழி என்னமோ அதை பார்ப்போம்.
எப்படி இருந்தோம் 24ஆம் தேதி மார்னிங் நாங்கள் டெல்லியில் இருந்தே ஆகணும். ஏன்னா ஈவினிங் ட்ரெயின் எங்களுக்கு 26ஆம் தேதி, சாரி 26 ஈவினிங் ட்ரெயின் எங்களுக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த ரோடு பார்த்தீங்கன்னா லடாக்கில் பார்த்த ரோடு மாதிரியே இருக்குது ஓரளவுக்கு. லடாக்கில் என்ன ஃபீல் பண்ணோமோ அந்த ரோடு மாதிரியே இங்கேயும் இருக்குது பாருங்கள். சைடெல்லாம் அந்த மலைலாம் ரொம்ப எட்ஜு ஷார்ப்பாக, ஸோ அது அப்படியே ஒரு இது மாதிரி கொடை மாதிரி விரிஞ்சு அப்படியே இருக்குது. ஆனால் அந்த லடாக்குக்கும் இதுக்கும் ஒன்று டிஃப்ரெண்ட்டுனா, இந்த சைடு பார்த்திங்கன்னா ஃபுல்லாகவே வந்து காம்பவுண்ட் போட்டிருக்காங்க. பள்ளத்தாக்கு தான், இதுவும் ஒரு பயங்கரமான பள்ளத்தாக்கு தான். இருந்தாலும் அந்த பள்ளத்தாக்கில் விழுந்துடாமல் இருக்கிறதுக்காக இதை பாருங்கள், ஃபுல்லாக வந்து சைடில் காம்பவுண்ட் போட்டிருக்காங்க. ஸோ இது மாதிரி ஒரு சேஃப்டி அங்கே லடாக்கில் கிடையாது. சில இடத்துலலாம் விழுந்தனா அரகுரோகரை தான், அவ்வளோதான். இங்கே விழறதுக்கு வாய்ப்பு கிடையாது. ஆனால் விழறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. நம்ம கண்ட்ரோலாக போனால் எதுவும் ப்ராப்ளம் இல்லை. கண்ட்ரோலை மீறி போகும்போது தான் விபத்துங்கிறது நடக்கும். அதனால் அந்த விபத்தை நம்ம தவிர்க்கணுன்னா நம்ம கண்ட்ரோலாக போய் ஆகணும். இங்கே பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக பாசை பிடிச்ச தண்ணியாக ஒன்று இருக்குது. என்ன தண்ணின்னு தெரில. பட்டு ஒரு லேக் மாதிரி இருக்குன்னு வச்சுக்கோங்களேன்.
ஒரு ஹில் ஸ்டேஷன் போல இருக்கு.
இதில் போட்டிங்லாம் இருக்குது. போட்டிங்கும் போகிறாங்க வராங்க, போட்டிங்லாம் வச்சுருக்காங்க. இந்த லேக் பேர் என்னன்னு தெரியல. நம்ம நின்று பார்க்குற அளவுக்கு நம்மளுக்கு பொறுமை இல்லை. எவ்வளவோ பார்த்தாச்சு. எங்கேயுமே நின்று நின்று பார்க்குற அளவுக்கு நாங்கள் எதுவுமே பொறுமையாக பார்க்கலங்க. இந்த ஆண்டி வேலை போகும்போது ஸ்ரீநகரில் மட்டும்தான் டால் லேக் மட்டும் நின்று பார்த்துட்டு வந்தோம்.
வேணும்னா தண்ணி இதில் திறந்து விடுவாங்க.
ஆனால் போட்டிங்லாம் போகலை. அதை சும்மா ரசிச்சுட்டு அப்படியே கிளம்பி போயிட்டோம். அதே மாதிரி தான் இதையும் பார்த்துட்டு அப்படியே கிளம்பி போயிட்டே இருக்க வேண்டியதுதான். இது டேம் மாதிரி இருக்குது, டேம் தான் நினைக்கிறேன் இங்கே. ஸோ நம்ம ஆள் கூடயே தான் வராரு. ஆனால் வெயிலோட இது தெரியுது இங்கே. கொஞ்சம் கொஞ்சமாக வெயில் அடிக்க ஆரம்பிச்சிச்சு. இப்போ வந்து ஒரு நல்ல ரோடுங்க இது. ஒரு சின்னதாக ஜூஸ் சாப்பிட்டு போகலான்னு, கரும்பு ஜூஸோ இல்லை சாத்துக்குடி ஜூஸோ சாப்பிட்டா தான் முடிஞ்சுது நம்மளால். அப்பா நல்ல ஜூஸு. இங்கெல்லாம் ரொம்ப ஐஸை போட்டு கொடுத்துட்றானுங்க. ஐஸான இடத்துக்கு ஐஸ் போட்டு கொடுத்துட்றாங்க. ஐஸ் வேண்டாம்னு சொல்லி தான் சாப்பிட்டோம். ஆனாலும் அது வந்து ஐஸாகவே இருக்குது.
ஒரு க்ளவுஸ் வந்து தண்ணியில் விழுந்துருச்சுங்க, உல்லன் க்ளவுஸு.
அந்த கிளைமேட்டெல்லாம் அது மாதிரி இருக்குதுன்னு நினைக்கிறேன்.
அதை எடுத்து பின்னாடி காய போட்டிருக்கேன்.
ஸோ ஆனால் இடம்லாம் வந்து நல்லா க்ரீனிஷாக இருக்குங்க.
அதனால தான் ஒரு கையில் க்ளவுஸும் ஒரு கையில் க்ளவுஸ் இல்லாமல் ஓட்டிக்கிட்டு இருக்கேன்.
ஃபுல்லாக க்ரீனிஷ் தான்.
யாரும் என்னடா இப்படி ஓட்டுறான்னு ஃபீல் பண்ண வேண்டாம்.
அந்த மலைக்கும் இந்த மலைக்கும் வித்தியாசம் அப்படியே அப்படியே மாறி போயிடுது பார்த்தீங்களா. அது ஃபுல்லாக அப்படியே பாலைவனம் மாதிரி இருக்குது. இது ஃபுல்லாக பசுமையாக இருக்குது. இதுதான் இங்கே இருக்கிற வித்தியாசமே. இமாச்சல பிரதேசத்துக்கும் லடாக்கும் உள்ள வித்தியாசமே இதுதான். ஸோ இமாச்சல பிரதேசம் ஒரு நல்ல பெரிய ஊர் தாங்க. பெரிய பெரிய ஊர் தான் இமாச்சல பிரதேஷ். இதோட நம்ம எவ்வளோ ஸ்டேட் வந்தாச்சு தெரியுமா? அப்பா, அதை கணக்கு போட்டு சொல்கிறதுக்கு ஞாபகம் வேணும். அதை வீட்டில் போய்ட்டு உங்களுக்கு ஒரு டீட்டெயிலாக சொல்கிறேன். இந்த லடாக் ட்ரிப்பை வந்து எங்கே ஸ்டார்ட் பண்ணோம், எங்கெல்லாம் போனோம், எங்கெல்லாம் ஸ்டே பண்ணோங்கிற டீட்டெயில் உங்களுக்கு சொல்கிறேன்.
அப்புறம் அந்த பட்ஜெட்டு வந்து ஒரு இது போடணும். அது எல்லாமே நான் நோட்ஸ் எடுத்து வச்சுருக்கேன். அதுவும் ஒரு வீடியோவாக போடணும்.
நல்ல டஸ்டி ஏரியாங்க.
போட்டால் தான் உங்களுக்கு ஒரு ஐடியா வரும். இப்போ லடாக் போகிறதுக்கு இவ்வளோ தான் ஆகுமா, இல்லை இதுக்கு மேலே ஆகுமாங்கிறத நீங்களும் அதை இது பண்ணிக்கலாம்.
இங்கே ஒரு மாமரமும் பார்க்கல, ஒரு தென்னை மரமும் பார்க்கலங்க.
நாங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு 5 நாள் வந்து டென்ட் ஸ்டே பண்ணிட்டோம்.
மாடு என்ன பெருசாக இருக்குது.
ஆனால் எல்லாம் அந்த கொடுமை ஏன் கேட்குதுன்னா, எங்கெல்லாம் டென்ட்டு போட்டோம்னா அங்கெல்லாம் மழைங்க, அடித்து தாக்கிருச்சு மழை.
இங்கெல்லாம் பூவரச மரம் அவ்வளோ பெருசாக இருக்குது பாருங்க. கல்யாணம் பூந்தன்றதும் அவ்வளோ பெருசாக இருக்குது.
ஆனால் எங்களுக்கு ஒரு சேதாரமும் ஆகலை.
இங்கே எங்கே இருக்குன்னு தெரியல.
நல்லா தான் டென்ட்டு நல்லா இருந்தது. ஆனால் ஒன்றே ஒன்று எங்களை ஏமாற்றிட்டாங்கன்னா, அந்த ஒரு ஸ்டிக்கு மட்டும், அந்த ஒரு கயிறு ஒன்று, என்ன கயிறு அது, நைலான் கயிறு மாதிரி, எலாஸ்டிக் கயிறு மாதிரி, அது கட்டே இருந்தது.
போயிட்டு போயிட்டாங்களான்னு தெரியல.
அப்புறம் அதையும் விடலை, அதையும் கட்டி கிட்டி ஓரளவுக்கு பேக் பண்ணி எப்படியோ ஒரு மேக்கப் பண்ணி அதையும் நாங்கள் ரெடி பண்ணிட்டோம். முதல் வேலை போன உடனே டெக்கன்தானில் போய்ட்டு அந்த இதை ரிப்பேர் பண்ண பார்க்கணும்.
ஆதியில் வந்து டோக்கன் போட்டிருக்கேன்.
ஸோ நம்ம ShimlaHills ஏற ஆரம்பிச்சிட்டோம். ஸோ இதெல்லாமே சிம்லாவோட பேஸ் தான், அடியிலேருந்து தான் வருது. மலை பார்த்திங்கன்னா அப்படியே ரோடு மாதிரியே போட்டிருக்காங்க பாருங்கள். எதையுமே டேமேஜ் பண்ணாமல் அழகாக போட்டுட்டு வராங்க. இது மாதிரி இருந்தால் பெட்டர். ஃபஸ்ட் டைம் நம்ம தமிழ்நாட்டிலேருந்து சிம்லா போகிறோம் பைக்கில். இதுக்கு முன்னாடி யாராவது போயிருக்காங்களா என்னன்னு தெரியல. பட் லடாக் தான் போயிருக்காங்க தவிர சிம்லா போய் நான் யாரும் பார்த்ததில்லை. நாங்கள் தான் முதல் தடவை சிம்லா போகிறோம்னு நினைக்கிறேன். அடுத்த டனல் ஒன்று வந்துருச்சுங்க. அப்பா இந்த ஊரில் வந்து டனலுக்கு பஞ்சமே கிடையாது. ஃபுல்லாக பசுமையாக இருக்க டனலாக இருக்குது. இதுவும் அடல் டனல் மாதிரியே இருக்குங்க. ஆனால் கொஞ்சம் சின்னது, பட்டு அது நல்லா அகலமாக இருந்தது. நீளம் எவ்வளோ பெருசு இருக்குன்னு தெரியல, போனால் தான் தெரியும். ஆனால் எட்ஜு வர மாதிரி இருக்குது. வெளிச்சம் தெரியுதுல்ல, ஓ வண்டி வெளிச்சமா? வண்டி வெளிச்சம் அவ்வளோ பிரைட்டாக வருது பாருங்களேன். ஐயோ வந்துட்டோங்க. இது சின்ன டனல் தாங்க. அந்த பக்கம் ஃபுல்லாக க்ரீனிஷாக போட்டிருந்தாங்க, இந்த பக்கம் ஃபுல்லாக ப்ளூவாக போட்டிருந்தாங்க. டோல்கேட், அடுத்த டோல்கேட் இது. காரில் வந்தோன்னா இந்த டோல்கேட்டு கட்டி மீள முடியாதுங்க. ஏகப்பட்ட tollgate, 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 டோல்கேட்டாக போட்டு வச்சிடுறாங்களா, அதுதான் பெரிய இது. எந்த டோல்கேட்டும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எப்படியும் ஒரு டோல்கேட்டுக்கு 50 ருபீஸ் கணக்கு வச்சா கூட அடுத்த டனலு ஒரு டோல்கேட்டுக்கு 50 ருபீஸ் வச்சா கூட உங்களுக்கு வந்துடும். கிட்டத்தட்ட ஒரு 200 250 டோல்கேட் வந்துடும் போல இருக்குது. டோல்கேட்டுக்கே தனியாக அமௌண்ட் எடுத்து வச்சுருக்கணும். இவ்வளோ டனல் கட்டியிருக்காங்க பாருங்களேன். ஐயோ பா, சரியான டனல் இதெல்லாம். இது ரொம்ப பெருசுங்க இது. இதில் ஸ்பீட் லிமிட்டில் எதுவுமே போடவே இல்லை. பட் அது பாட்டிக்கு போய்கிட்டே இருக்குது. நம்ம வண்டி முன்னாடி போகுது ஷிஃப்ட்டு. இதே வண்டி தான் நம்மக்கிட்டையும் இருக்குது.
இது கொஞ்சம் சின்ன இதுதான், அவ்வளோ பெரிய இது கிடையாது. அட்டல் டனல் அளவுக்கு தூரம் கிடையாது. இது வேறு பத்தாததுக்கு இந்த மாடெல்லாம் பாருங்கள், எவ்வளோ நீட்டாக இருக்கு பாருங்கள். நீளமாக அகலமாக பயங்கர நீளமாக இருக்குது. நல்ல ஜெர்சி மாடுன்னு சொல்லுவோம்ல, அது மாதிரி இருக்குது. ஒவ்வொன்றும் பார்த்தீங்கன்னா எப்படியும் ஒரு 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 வேளைக்கு வந்து ஒரு 4 லிட்டர் பால் கொடுக்கும் போல் இருக்கு. நல்ல தரமான மாடாக இருக்குது, எல்லாம் ஆரோக்கியமாக இருக்குது. சில மாடெலாம் பார்த்தீங்கன்னா நோஞ்சா மாதிரி இருக்கும், அது மாதிரி இல்லாமல் நல்லா ஆரோக்கியமாக இருக்குது. ஸோ இதெல்லாம் ஒரு ஃபாரஸ்ட்டு தான். இதெல்லாமே ஃபுல்லாக அந்த பக்கம் இந்த பக்கம் காடு தான், டவுன் மாதிரி எதுவும் கிடையாது. அப்படியே ஹீல்ஸ் இனிமேல் தாங்க ஸ்டார்ட் ஆகுது. அப்படியே பொறுமையாக போகுது பாருங்கள் ஹீல்ஸ்.
பெரிய
அப்படி அப்படியே இப்படியே தான் ஹீல்ஸு போய் அப்படியே நம்ம நேராக எங்கே போயிடுவோம்? இது பேர் என்ன? சிம்லா. ஹனிமூன்லாம் போகிறவங்க சிம்லா போவாங்க. நம்ம ஹனிமூன் போகல, நம்ம வெறும் நகர்வலம் மட்டும்தான் போகிறோம். எதுக்கு சிம்லா போகிறீங்கன்னு கேட்குறீங்களா? அந்த ஊரும் எப்படி இருக்குன்னு பார்க்கணும் தாங்க போகிறோம். எல்லா ஊரையும் பார்க்கணுன்னு ஆசை. எல்லா ஊர்லேயும் நகர்வலம் வந்துட்டு அப்படியே கடைசியாக சிம்லாவையும் பார்த்துட்டு அப்படியே நம்ம பயணத்தை முடிச்சுக்கிட்டு அப்படியே சென்னைக்கு போயிடலான்னு ஒரு பிளானு. பார்த்துட்டு அடுத்த தடவை நான் ஹனிமூன் வரத்துக்கு எனக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்ல, பார்க்குறவங்களுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ எல்லாருக்கும் அது யூஸ்ஃபுல்லான விஷயமா இருக்கும். வந்தாச்சு சிம்லா. சிம்லா சிட்டிக்குள்ளே வந்துட்டோம். ராயல் என்ஃபீல்டில் வந்து நகர்வலம், சென்னையிலேருந்து சிம்லாவுக்கு நகர்வலம் போகிற நாங்கள் மட்டும்தான். எங்கள் வீட்டில் போயிட்டு வாப்பா ராஜா, போய் நகர்வலத்தை பார்த்துட்டு மக்கள்லாம் எப்படி இருக்காங்க என்ன பண்ணுறாங்கன்னு பார்த்துட்டு வா ராஜான்னு சொல்லி அனுப்புனாங்க. கூடயே கொஞ்சம் பணமும் கொடுத்து அனுப்புனாங்க, ஒரு 5000 ரூபா. அந்த 5000 ரூபா ஹைதராபாத்தை தாண்டறதுக்குள்ளேயே காலி ஆயிடுச்சு. என்ன பண்ணுறது, நம்ம ஃபுட்டு அது மாதிரி எடுத்துக்கிறோம்.
இது ஸ்கூல், கிரைஸ்ட் பப்ளிக் ஸ்கூல்
எங்கேயுமே வந்து நல்ல ஃபுட்டு எடுத்தோன்னா இதில் தாங்க.
நல்லா இருக்கு.
இந்த ஹைதராபாத் வரைக்கும் ஃபஸ்ட் கிளாஸ் ஃபுட்டு எல்லாம் பன்னீர் டிக்கா, பன்னீர் பட்டர் மசாலா, பொங்கல், இட்லி, வடை, மசால் தோசை, இது மாதிரி வெரைட்டி வெரைட்டியாக சாப்பிட்டாச்சு. அதுக்கப்புறம் ஹைதராபாத்தை தாண்டின பிறகு பஞ்சாபில் கொஞ்சம் நல்லா சாப்பிட்டோம். பஞ்சாபுக்கு அப்புறம் ஸ்ரீநகரில் ஒரு தடவை சாப்பிட்டோம். அதுக்கப்புறம் அவ்வளோதான். அதுக்கப்புறம் ஃபுல்லாக மேகி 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 மேகினே போயிடுச்சு எங்கள் வாழ்க்கை. மேகியோடையே நாங்கள் ஒரு மாதம் முடிக்க போகிறோம். சிம்லாவில் பார்ப்போம். நம்ம தமிழ்நாடு ஹோட்டல் மேப்பில் கூகுளில் பார்த்தோம், ஒரு இடத்துல தமிழ்நாடு ஹோட்டல் இருக்குன்னு சொல்லி பார்த்தோம். பட் ஆனால் அங்கே போய் சாப்பிட்டா தான் தெரியும் எப்படி இருக்குது, என்ன இருக்குது, ஏது இருக்குன்னு. இதே மாதிரி தான் இருக்குமான்னு தெரியல. சிம்லாவோட பஸ்ஸு பார்த்தீங்களா எப்படி இருக்குது பாருங்களேன். பின்னாடி வர இது வண்டி மேலே சேரடிக்கூடாதுன்னு சொல்லிட்டு அதுக்கு ஒரு சின்ன ஒரு மாதிரி வச்சுருக்காங்க பாருங்கள், தடுப்பு மாதிரி. சிம்லாவோட கவர்மெண்ட் பஸ் எப்படி இருக்கு பாருங்க. இமாச்சல் பிரதேஷ் தலைநகரம் சிம்லா. சிம்லாவோட பஸ்ஸு பாருங்கள். பப்ளிக் டிரான்ஸ்போர்ட் இது நல்லா நீட்டாக இருக்குது, சவுண்டும் க்ளீனாக இருக்குது. அருமையான ஊர் சிம்லா. பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக அப்படியே ஒரு பனிமூட்டமாக இருக்குது பார்த்தீங்களா. ஐயோ சரியான கிளைமேட்டுங்க. ஆனால் நேற்று ஃபுல்லாக மழை அடித்து தாக்கிருச்சு. நாங்கள் ரூம் போட்டிருந்தோம், அடியோ அடியோன்னு அடித்து தாக்கிருச்சு. ஒரு இதுவும் எடுக்க முடியல. துணி காய போட்டோம், துவைச்சி காய போட்டோம், எதுவுமே பால்கனியில் இல்லை, எல்லாம் பறந்து கீழே விழுந்துடுச்சு. எல்லாம் செம தூக்கம் வேறையா. மணாலிலேருந்து நான் ஸ்டாப்பாக சிம்லாவுக்கு வந்தது சரியான டயர்டு. ரூம் பார்த்தீங்கன்னா 2000 ரூபா இங்கே. வேறு வழி இல்லை. அதுக்கு முன்னாடி கேட்டு பார்த்தோம், மழையாக இருக்குது வேறு.
ஹாஸ்பிட்டல் போயிட்டு வரியா?
ஹாஸ்பிட்டலா?
ஆ, உனக்கு?
எதுக்கு? எனக்கா?
ஆ, வேணாமா?
இல்லை வேணாம் வேணாம் போகலாம் போகலாம்.
நல்லா பார்ப்பாங்க.
இல்லை வேணாம் போகலாம்.
பார்க்க தான் பார்த்துட்டு வந்துடுறா.
இல்லை இல்லை வேணாம் வேணாம்.
கூட்டமே இருக்காது, காலியாக ஒரு 10 நிமிஷம் வந்துடலாம்.
டெல்லியில் பார்த்துக்கலாம், டெல்லியில் பார்த்துக்கலாம்.
ஆ, நல்லா பார்க்குறாங்க, ஃப்ரீ தான், காசும் கிடையாது.
ஃப்ரீ தான், எனக்கு ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. இப்போ ஒரே அந்த பெயின் கில்லர் போட்டுருக்காங்கல்ல, அதனால பிரச்சனை ஒன்றும் இல்லை இப்போ வரைக்கும்.
அப்படியா? ஆ, ஏன்னா போகிறதா போயிட்டு நல்லா சூப்பராக பார்ப்பாங்க, நல்லா மாத்திரையும் கொடுப்பாங்க, ஃப்ரீயாகவே கொடுத்துருவாங்க எல்லாமே.
இல்லை இல்லை வேண்டாம்.
வேண்டாமா? சரி, ஓகே,
எங்கே போகிறோம்? எங்கே?
வா போகலாம். அவ்வளோதான், டெல்லி தான். அப்படியே போகிற எல்லா சைட் சீன்லாம் பார்த்துட்டு போகலாம்.
டெல்லிக்கா?
அப்படியே போகும்போது சைட் சீன்லாம் இருந்து ஃபோட்டோ எடுத்துகிட்டு போகலாம். இந்த ரயில்வே ஸ்டேஷன்லாம் இருக்குது இங்கே.
இரு, நான் இது கோப்ரோ பேட்டரி மட்டும் மாற்றிக்கிறேன்.
ம்,
நேற்று பார்த்தா ஹேம்நாத்துக்கு உடம்பு சரியில்லாமல் போயிடுச்சு. கொஞ்சம் லூஸ் மோஷன், திரும்பவும் சரியான பேக் பெயின். அதனால தான் ஹாஸ்பிட்டலுக்கு போறியாடான்னு கேட்டோம். எனக்கும் ஒரு மாதிரி வயிறு அப்செட்டாக இருந்தது. இங்கே ஹாஸ்பிட்டல் போயிட்டு ஒரு மாத்திரை போட்டு ஊசி போட்டு வந்தேன். எல்லாமே பர்ஃபெக்ட் ஆகிடுச்சு, ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. தலைவலி இருந்தது, அதுக்கும் இது பண்ணிட்டேன்.
இதோ பாருங்க ரயில், சிம்லா ரயில் அதுதான். இதோ இருக்கு பார்த்தீங்களா? இந்த நிற்கிது பாருங்க உள்ள, தெரியுதுங்களா? ஒரு சின்ன பெட்டி தான் அது.
நல்ல கிளைமேட்டாக இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு குட்டி இதை டனல் சொல்லலாம், வேறு எப்படி வேணாலும் சொல்லலாம். பஸ் ஸ்டாண்டு மாதிரி இருக்குது பார்க்குறதுக்கு. ஆனால் அது பஸ் ஸ்டாண்டு கிடையாது, டனல் தான். பஸ் ஸ்டாப் முன்னாடி இருக்குது, இதெல்லாம் பஸ் ஸ்டாப் தான். ஸோ இது சைடு ரைட் ஹேண்ட் சைடில் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக கவர்மெண்ட் சம்மந்தப்பட்ட ஆஃபீஸ்லாம் இருக்குது. இந்த பாஸ் எடுக்கிற விஷயமா அதெல்லாம் அங்கே இருக்குது. இது சின்ன பஜார் மாதிரி இருக்குது லெஃப்ட் ஹேண்ட் சைடில். நம்ம ஊட்டி கொடைக்கானல் மாதிரி தான் இருக்குது, வேறு ஒன்றுமே டிஃப்ரெண்ட்டாக எதுவும் கிடையாது, சேம் அதே.
டெல்லிக்கு போகிற ரோடு அந்த பக்கம் இருக்குடா. ஆ,
இல்லை ஏதோ வாங்கின வரேன், வாங்க வரேன்,
மார்க்கெட் எங்கே இருக்குன்னு தெரில.
ஆக்சுவலாக இங்கே ஒரு மால் இருக்குன்னு சொன்னாங்க. அந்த மால் தான் போய் பார்த்துட்டு வரலாம். சரி, சிம்லாவில் ஒரு மால் போனால் நல்லா இருக்குமேன்னு சொல்லிட்டு பிளான் போட்டோம். அது எங்கே இருக்குன்னு தெரியல, தேடிட்டு இருக்கோம். யாருக்குமே அது சரியாக தெரியல. யார் லாங்குவேஜ் ப்ராப்ளம், யாருக்குமே வந்து தமிழ் தெரிய மாட்டேங்குது, ரெண்டாவது ஹிந்தியும் தெரிய மாட்டேங்குது.
இந்த மாலு தான் எங்கே இருக்குன்னு தெரியல. இந்த பக்கம் தான் சொன்னாங்க நேற்றுக்கு மாலு.
இவங்க வேறு ஏதோ இது பேசுகிறாங்க, எங்களுக்கு ஹிந்தி தெரியாது. நேற்றுக்கு பார்த்தா நானும் சுபமும் வந்தோம். நைட்டு மழை பெஞ்சிட்டு இருந்தது, கொஞ்சம் தூறிட்டு இருக்கேன்னு சொல்லிட்டு வந்தோம். வந்து அப்படியே லைட்டாக இந்த ஒரு ஹோட்டலில் சாப்பிட்டோம். அது வந்து இந்த இதுதான் இமாச்சல் பிரதேசம் அவங்க ஹோட்டல் தான். அவங்க பார்த்தீங்கன்னா இந்த பஞ்சாபி மாதிரி இருந்தாங்க, பஞ்சாபி தாபா மாதிரி இருந்தது, நல்லா தான் இருந்தது. இட்லி சாப்பிட்டோம், லஸ்ஸி சாப்பிட்டோம், அப்புறம் கர்ட் ரைஸ் சாப்பிட்டோம். மீதி ஏதோ ரைஸ் இருக்குன்னாங்க, அதெல்லாம் எங்களுக்கு பிடிக்கல. இது மட்டும் சாப்பிட்டுட்டு அப்படியே வந்தோம். வர வழியில் ஒரு சின்ன சம்பவம் நடந்தது நம்மளுக்கு. அர்ஜென்ட்டாக சில கோ டு டாய்லெட் வரும்ல, ஸ்கூலில் கேட்போம்ல, அது மாதிரி கேட்டேன். எங்கேயுமே இங்கே போகிறதுக்கு இடமே இல்லை. சரி கட கட கடன்னு ஓடி போயிட்டு ஒரு இதுக்குள்ளே போனால் அங்கே பாரு. அப்புறம் அந்த சர்தார்ஜி இருந்தார் அங்கே, சர்தார்ஜியோட பார் தான். என்னென்னு கேட்டால் இது மாதிரி அர்ஜென்ட்டாக யூரின் போகணுன்னு, போங்க போங்கன்னு சொல்லிட்டு அனுப்பி விட்டாங்க. பார்த்தோம், நம்ம முகத்தை பார்த்தே கண்டுபிடிச்சிட்டாரு சென்னை வாசிங்கிறது. சென்னையான்னு கேட்டார். தமிழில் வந்து சென்னையான்னு கேட்டதே நல்ல பெரிய இதுவாக இருந்தது. அவர் சென்னையில் இருந்திருக்காராம். நம்ம புதுப்பேட்டை இருக்குல்ல, ஜிபி ரோடு இருக்குல்ல, அங்கே வந்து அவர் சொன்ன இந்த ஆட்டோமொபைல் ஷாப் தான் வச்சுருக்காராம். அப்புறம் அதெல்லாம் பேசிட்டு இருந்தார்.
இந்த மால் இங்கே தான் சொன்னாங்க.
அவரும் அவங்க இங்கே வந்திருக்காராம் சென்னைக்கு. நல்லா சொல்லிட்டு இருந்தார். அதெல்லாம் இடம்லாம் நல்லா, ரோடெல்லாம் ஓகே தாங்க, நல்லா தான் இருக்குது. இடமும் நல்லா இருக்குது. கிளைமேட் வந்து நல்லா சில்லுன்னு இருக்குது. ஆனால் என்ன ஒன்று, மழை அப்பப்போ மழை பெய்யுது. ஸோ நேற்று ரூமில் சரியான இடி மின்னல் பயங்கரமாக இருந்தது. காலம்புறப்ப தான் மழை பெஞ்சது, தடயமே தெரில. இதுதான் ஒரு வேளை மாலாக இருக்குமோ. லெஃப்ட் ஹேண்ட் சைடில் பெரிய பெரிய பில்டிங்லாம் இருக்குது, என்னன்னு தெரியலையே, இங்கே இருக்குமா? சரி, ஏம்நாத் புறா போல் எங்கேயோ கேட்டு போவா போல். நம்ம ஓனர் இங்கே வந்து தான் எதுவும் பேசாமல் இருக்கார். அதே மாதிரி தமிழ்நாடு ஹோட்டலும் இங்கே தான் இருக்குன்னு சொல்லி மேப் சொல்லுது. ஏதாவது ஒன்று பார்ப்போம். ஒன்று மாலுக்கு போகலாம், மால் இல்லைன்னா தமிழ்நாடு ஹோட்டலுக்காவது போவோம், எங்கேயாவது போய் சாப்பிடுவோம், ஏதாவது செய்வோம். ரொம்ப பசி கிள்ளுது வயிற்றை. அப்படியே இப்போ கிளைமேட் பார்த்தீங்கன்னா நம்ம திருவிளையாடல், சரஸ்வதி சபதம், அது மாதிரி ஒரே பனிமூட்டமாக இருக்குது. வடிவேலு சொல்கிற மாதிரி ஒரு படத்தில் வடிவேலு சொல்லுவான்ல, அது மாதிரி தான் இருக்குது இடம் பார்த்தீங்கன்னா.
இப்போ தான் தெரியுது ஏன் ஹனிமூன் போகிறோம்னா இங்கே வந்து
நல்ல கிளைமேட்டுங்க, நல்லா சில் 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 சில்னு இருக்குது. ஹனிமூனுக்கு வராங்கங்க தெரியுது, கல்யாணம் ஆனவங்களாம். ஸோ இந்த கிளைமேட் என்ஜாய் பண்ணுறதுக்காக தான் வராங்க.
இங்கே ஒரு மைனா பாருங்க, என்ன அழகாக இரையை தேடிட்டு இருக்கு. ஸோ அந்த மண், குப்பை, கல்லு கல்லாக ஜல்லி ஜல்லியாக இருக்குது. அதுலேயும் அதுக்கான இரைகள் ஏதோ இருக்குது. அதை அழகாக தேடிட்டு இருக்கு. தேடி அதோட குட்டிகளுக்கு கொடுக்கறதுக்காக போயிட்டுருக்கு. செம்ம அழகுங்க அதெல்லாம். நேற்று நைட் இந்த ரோடெலாம் வந்தோம், இருட்டாக இருந்தது, நிறைய கடைங்கள்லாம் இருந்தது. ஓனர் இப்படி தானே போனோம், நேராக தான் போகணுன்ட்டாரு. சரி, அவருக்கு தான் ரூட்லாம் நல்லா தெரியும், பர்ஃபெக்டாக தெரியும். அவர் ஞாபகம் நல்ல சரியான ஞாபகம், அவருக்கெல்லாம் மறக்கவே மாட்டார், அவ்வளோ சீக்கிரம் எதையும் மறக்க மாட்டார். அப்படியே சேம் டிட்டோ ஊட்டி கொடைக்கானல் இப்படியே தான் இருக்குது. நல்லா இருக்கு. ஆனால் கிளைமேட் இங்கே நல்லா இருக்குது, ரோடும் சூப்பராக இருக்குது, செமையாக இருக்குது, ரொம்ப பிடிச்சிருக்கு. ஆனால் டைம் இல்லாதால நம்மளுக்கு வந்து இங்கே ஸ்டே பண்ணுறதுக்கு ரொம்ப நாள் டைம் இல்லை. நேற்று நைட்டு டயர்டுக்காக வந்தோம், படுத்தோம். எப்படியோ ஒரு 8:30 மணிக்கு வந்தோம். வந்துட்டு அப்படியே கொஞ்ச நேரம் படுத்துட்டு வெளில அடித்து தட்டி கிட்டி திறக்க சொல்லி வந்துட்டோம் எப்படியோ. இங்கே பார்த்தா ஆம்புலன்ஸ் பின்னாடி வருது, யாரும் வழியும் விட மாட்டேங்கிறாங்க.
அப்புறம் அவங்ககிட்ட பார்கிங் பேசி ஒரு வழியாக ரூம் போட்டாச்சு. நல்லபடியாக தூங்கியாச்சு.
எல்லா இடத்துலையும் நம்ம ஊரில் பொறுத்த வரைக்கும், இந்தியாவில் பொறுத்த வரைக்கும் ஆம்புலன்ஸுக்கு வழின்ற விடவே மாட்டேங்கிறாங்க.
இந்த போயிட்டா நல்லாயிருக்கும்.
அவங்க பாட்டுக்கு நின்றுட்டு இருக்காங்க.
அதான் ஆம்புலன்ஸ் போயிடுச்சு.
எதுக்கு அந்த சைரன் போட்டு வராங்கங்கிறது யாருக்கும் தெரிய மாட்டேங்குது. அதை பற்றி நம்ம ஒரு வீடியோ போட்டிருக்கோம். ஆம்புலன்ஸோட அந்த சைரன் சவுண்டை பற்றி ஒரு சின்ன வீடியோ ஒன்று, அவேர்னஸ், அது ஒவ்வொரு சவுண்டுக்கு என்ன அர்த்தம் சொல்லி போட்டிருக்கோம். ஸோ அது ஒருத்தர் மட்டும் பார்த்து ரொம்ப யூஸ்ஃபுல்லான மெசேஜ் இதுன்னு சொல்லி சொன்னார்.
எல்லாரும் ஹீரோ ரேஞ்சில் இருக்காங்க.
ஆம்புலன்ஸை பற்றி நான் நிறையா தெரிஞ்சுக்கிட்டேன்னு சொன்னார். நம்ம மட்டும்தான் போய் ஏதாவது ஹெல்ப் பண்ணலான்னு தான் போயிட்டுருக்கோம். ஆனால் யாரும் வழியும் விட மாட்டோம். நம்ம என்னமோ வேகமாக ஓட்டிட்டு போகிறதா நினைக்கிறாங்க. சரி, முன்னாடி போய் நம்ம கிளியர் பண்ணால் தானே வந்து இது கேட்கும், ஏதாவது ஹெல்ப் பண்ணுவோமே சொல்லிட்டு தான் நம்ம பார்க்குறோம். பட் அதுக்கும் வழி இல்லாமல் எல்லாம் பிளாக் பண்ணி நின்றுட்டு இருக்காங்க. கொஞ்சம் கேப் கிடச்சா போயிட்டு ஒரு டிராஃபிக் போலீஸ் யாராக இருந்தால் சொல்லலாம், இல்லை முன்னாடி எதனால் ப்ராப்ளம்ங்கிறத பார்த்து நம்ம கிளியர் பண்ணலாம், ஏதாவது நம்மளால் முடிஞ்ச ஹெல்ப் பண்ணலாம்னு சொல்லிட்டு தான் நம்மளும் வேகமாக போகிறோம். கடவுள் வழி விட்டார். சரி பார்ப்போம் போயிட்டு ஏதாவது ஒன்று நம்மளால் முடிஞ்ச ஹெல்ப் சின்னதாக பண்ணணும். இது மாதிரி டைம்லலாம் ஆம்புலன்ஸுங்கிறது ஒரு உயிரை காப்பாற்றுறதுங்கிறது ஒரு எவ்வளோ பெரிய விஷயம் தெரியுமா? இது வரைக்கும் நிற்கிது. ஆம்புலன்ஸ்காரன் பாவம் தலையை போட்டு பிச்சுப்பான். அவனும் வழி விட்டால் தானே அவன் போகிறதுக்கு. யாரும் வழியும் விட மாட்டேங்கிறான். ரோடும் சின்ன ரோடு வேறு, அகலமும் கிடையாது.
போய் நம்ம சொன்னால் ஹெல்ப் பண்ணுவாங்க.
எந்த ஊரில் போனால் ஆம்புலன்ஸும் தனி இந்த எமர்ஜென்சி வெஹிக்கிள்னு சொல்லி ஒரு தனி ட்ராக் வச்சா நல்லாயிருக்கும்.
முன்னாடி போயிட்டு போலீஸ்காரங்க இருப்பாங்க, அவங்கக்கிட்ட போய் சொன்னால் ஆம்புலன்ஸ் is coming,
அது எந்த ஊராக இருந்தாலும் சரி, ஆம்புலன்ஸுக்குன்னு ஒரு தனியாக போகிற மாதிரி ஏதாவது ஏற்பாடு பண்ணணும் வரும் காலகட்டங்களில்.
so give the வேன்னு சொன்னால் அவங்க வந்து ஹெல்ப் பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேன். அதுதான் சொல்ல போயிட்டுருக்கோம்.
அது மாதிரி இருந்தால் தான் நல்லது. ஒரு உயிருங்கிறது சும்மாவான விஷயம் கிடையாதுங்க. அதுக்குள்ளே ஒரு ஜீவன் துடிச்சிக்கிட்டு இருக்கு. அவன் அந்த ஜீவனோட ஃபேமிலி இருக்குது, அதெல்லாம் பார்க்கணும். ஒவ்வொருத்தரும் அந்த மனித நேயத்தோட நடந்துக்கணும். ஆம்புலன்ஸ் வருதே, சிக்னலாக இருந்தாலும் சரி கட் பண்ணிட்டு போகலாங்கிற எண்ணம் வரணும். எல்லாம் நான் முன்னாடி போகணும், நான் முன்னாடி போகணுன்னு தான் பார்க்குறாங்க தவிர யாரும் ஆம்புலன்ஸ் முன்னாடி போட்டோம்னு சொல்லி யாரும் ஒதுங்க மாட்டேங்கிறாங்க. இப்போ தான் ரோடு கொஞ்சம் காலியாக இருக்குது, பார்ப்போம்.
Sir, ambulance coming, ambulance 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 coming.
Ambulance coming. Okay, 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 okay.
Ah okay, you give the way, arrange the way.
Yeah, yes, this is the way.
Okay, thank you. I am Chennai sir.
Sure.
இப்போ பார்த்தா நம்ம அவ்வளோ வேகமாக வந்து இங்கே ஒருத்தர் இருந்தார், ஒரு போலீஸ்கார். அவரோட யூனிஃபார்மே நல்லா இருந்தது. அவர்கிட்ட சொன்னோம். அவருக்கு காது சரியாக கேட்காது போல இருக்குது. இருந்தாலும் அப்புறம் கொஞ்சம் கத்தி சொன்ன பிறகு ஆம்புலன்ஸ் கம்மிங் சார் சொன்ன பிறகு தான் ஓகே ஓகே ஆம்புலன்ஸ்ன்றாரு. நம்ம பேசுறது புரியலையாங்கிறது தெரியல முதல்ல. எப்படியோ அவர் ஆம்புலன்ஸ் வழி விட்டால் சரிதான். அந்த வர பேஷண்ட் வந்து கடவுளோட ஆசீர்வாதத்தில் நல்லபடியாக உயிர் பொழைச்சி பழைய இயல்பு நிலைக்கு திரும்பணும்னு சொல்லிட்டு கடவுள்கிட்ட வேண்டிக்கிறோம். சுவாமியே சரணமையப்பா, அவரை உயிரை காப்பாற்ற ஐயப்பா சொல்லிட்டு கேட்டுக்கலாம். நேற்று வந்து சுற்றி பார்த்துட்டோம். எல்லா இடத்துலையும் போலீஸ் இங்கே டிஃப்ரெண்ட்டாக இருக்காங்க. இமாச்சல் பிரதேஷ் போலீஸ்லாம் வேறு மாதிரி இருக்காங்க. டிராஃபிக் போலீஸ்லாம் பார்த்திங்கன்னா ப்ளூ கலர் ஷர்ட் போட்டிருக்காங்க. இவங்கெல்லாம் பார்த்திங்கன்னா எல்லண்டோ போல் இருக்குது. இதை பாருங்கள், காக்கி பேண்ட்டு ப்ளூ ஷர்ட்டு டிராஃபிக்கு. எல்லண்டோ க்ரைம்க்கெலாம் வந்து ஆஸ் யூஸ்வல் நம்மளோட யூனிஃபார்ம் மாதிரி தான் இருக்குது. நம்ம ஹோட்டலுக்கு போவோமா போக மாட்டோமான்னு தெரியல. இதுக்குள்ளே ஃபுல்லாக சுற்றியாச்சு. 25 கிலோமீட்டர் வந்து சிம்லாலேயே மேலேயே சுற்றிட்டோம் நாங்கள். திரும்பவும் தூறல் போட ஆரம்பிச்சிச்சு லைட்டாக. இதே மாதிரி தூறிக்கிட்டே இருந்தால் என்ன பண்ணுறதுன்னு தெரியல. ரெயின் கோட் தான் போடணும்.
Ji parking parking no
तो सरकारी है।
ஒரு 10 minutes just to hotel.
आगे होगी मोड़ पे।
அங்கே தான் போக சொல்கிறாங்க.
कहाँ कहाँ जाना है?
Chennai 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 to Ladakh
खाने का नहीं, खाने के होटल है इधर साउथ कॉर्नर बोल के उधर उधर का।
Hotel this location.
hotel.
Okay okay.
Okay,
ये मुंडा वालों में तो नहीं जा रहे?
thank you.
இங்கே பார்த்தீங்கன்னா நம்ம போகிறதுக்குள்ளே ஹேம்நாத்தை பிடிச்சி ஏதோ விசாரிச்சுட்டு இருந்தாங்க. அப்புறம் நம்ம போன பிறகு ப்ரெஸ்ஸு தான் சொல்லி இது பண்ண பிறகு இது பண்ணிட்டாங்க. அப்புறம் எங்கே வந்தீங்கன்னு கேட்டாங்க. லடாக் போயிட்டு வரோம்னு சொன்னோம். போயிட்டு இப்போ சாப்பிட வேணும், சாப்பிட போகிறோம், ஹோட்டல் தான் கேட்டுட்டு இருந்தோம். அப்புறம் ஒன்றும் சொல்லலை, அனுப்பிட்டாங்க. ஸோ அதெல்லாம் நான் ரொம்ப நேரம் வீடியோவில் எடுக்கலை அந்த விஷயம்லாம்.